தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNBK DCA. Hindu சமயம் வைணவ மதம், வைணவம் சமயமும் வைணவம் இந்த பேப்பர் வந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற கேள்வியிலேருந்து ஒரு 80 கேள்விகள் உறுதியாக தேர்வில் கேட்கப்படும். ஓகே, அதை வந்து கேரண்டிக்கு நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ கேள்வி பார்க்க போகிறோமோ அவ்வளோ கேள்வியிலேருந்து 80 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும். அதனால் நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதே மாதிரி இதை ப்ரிப்பேர் பண்ணது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த உழைப்பு, அதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே, போயிடலாமா? இந்து தர்மத்தை பரமார்க்கு உரியதாக்கியவை புராணங்கள். ஓகே, இந்து தர்மத்தை பாமரருக்கு உரியதாக்கியவை புராணங்கள். ஓகே, புராணங்கள் எத்தனை இருக்குது தெரியுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்து மதம் என்பதற்கு அன்பு மதம் என்பது பொருள். ஓகே, இந்து என்பதற்கு அன்பு என்பதுதான் பொருள். ஓகே, அடுத்தது பாருங்கள், ஹிம்சா பரமேஸ்வா எனப்படுவது. இதற்கான பதிலை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சரியான பதிலை உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்கிறேன். அடுத்தது அன்பே சிவமாக தருமன் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரோ என கூறும் நூல் திருமந்திரம். திருமந்திரத்தை இயற்றியவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது சகாநாத தர்மம் என்பது இந்து மதம். ஓகே, சகாதான தர்மம் என்பதும் இந்து மதம். சமயம் என்பதன் பகுதி எது? சமை. கீழ்கண்டவற்றில் இந்து மதங்கள் நூல்கள் பொருந்தாதவை எவை? வேதாந்தம். அப்போ வந்து ஆகமம், சத்திரியம், புராணம் இதெல்லாம் வந்து இந்து மதத்தோட நூல்கள். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது யாம ஜதம அதர்வன வேதங்களை வகுத்தவர் யார்? வேதாவியாசியார். இருக் என்பது வழிபடல். இருக் வேதங்கள் எத்தனை மண்டலங்கள் கொண்டது? 10 மண்டலங்கள். இருக் வேதங்கள் எத்தனை மண்டலங்கள்? 10 மண்டலங்கள். அடுத்தது யாகம், பலி, தானம் முதலிய கிரிமைகள் செய்ய வேண்டிய முறைகளை எதில் கூறப்பட்டது? யஜுர் வேதம். ருத்ரம் எதில் அமைந்துள்ளது? யஜுர்வேதம். யஜ் எனும் பாதத்துக்கு என்பதன் பொருள் பாகம். யஜ் என்பது பதத்துக்கு பேர் வந்து பாகம். அடுத்தது அமாவாசை பௌர்ணமி காலங்கள் செய்ய வேண்டிய வேள்விகளை பற்றியும் மிதுகர்மம் முதலியவை பற்றியும் எதில் கூறப்பட்டுள்ளது? யஜுர்வேதம். அடுத்தது பாபத்தை நீக்கி பலனை கொடுக்கும் பாடல்கள் எதில் கூறப்பட்டுள்ளது? ஷாம. ஓகே, பாவத்தை நோக்கி பலன்களை வந்து ஷாம வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து மந்திரங்கள் உச்சரிக்க வேண்டிய முறைகளையும் விரோதிகள் அழிவின் பொருட்டு செய்யும் கிரியா முறையை பற்றி கூறுவது அதர்வன. உபநிடதங்கள் எத்தனை? 108. ரொம்ப முக்கியம். உபநிடதங்கள் எத்தனை? இந்த கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க, தயவு செய்து படித்துக்க. உபநிடதங்கள் 108. அடுத்து சக்கரக்கிரிய சுவாமிகள் புஷ்பம் செய்துள்ள உபநிடதங்கள் எத்தனை? 10. கர்ஷ்ணம் என்பது உழுதல். அடுத்தது மோகபாரத்தில் கூறியவை ஆன்மசக்தி அதர்வனம். அகமங்கள் எத்தனை? 28. அகமம் பிரித்தெழுதுக. ஆ கூட்டல் கமம். அகமங்கள் எத்தனை? 28. ஆ கூட்டல் கமம். வாமதேவ முகத்திலிருந்து தோன்றியவை பொருந்தாது. பொருந்த சுப்பிரபேதம், குஷ்மம், அகல்மம். ருத்ர பேதங்கள் 18. ருத்ர பேதங்கள் 18. பொறுத்துக. அகமம் 28, முகம் 5, ருத்ரபேதம் 18, உபநீதம் 108. இதுலேருந்து எந்த கேள்வி அகம் எத்தனையும் கேட்கலாம், உத்தரபேதம் எத்தனையும் கேட்கலாம். அதனால் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து வைணவ காமங்கள் எத்தனை? 2. அடுத்து வைணவ காம யார் மூலம் உபயோகப்பட்ட? வீசிவனர். திருவாசகம் எத்தனாவது திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது? 8வது. திருமுறைகள் உள்ள சில பாடல்களை மொழிபெயர்த்தவர் பொன்னுச்சாமி. முதல் மூ ஆழ்வார்கள் யாவர்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். சரியான கூற்றை கண்டுபிடி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் திருக்கோவையார். திருமூலர் இயற்றிய திருமந்திரம். திருமணி 9 இயற்றிய திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. 11வது திருமுறை பாடியவர் எத்தனை பேர்? 12 பேர். திருவிசைப்பா திருப்பல்லாடை பாடியவர் எத்தனை பேர்? 9 பேர். ஒரு பாகத்தின் இடையில் 5 இரவுகளின் பாகனால் உபயோகப்பட்டது பஞ்சாரதம். பூஜைகளில் பொருட்களை சேகரித்தல் பற்றி எதில் கூறப்பட்டுள்ளது? சரிய பாதம். பொற்றி பற்றோடை இயற்றியவர் உமாபதி சிவம். வேதம் சசித்தம் என்பதன் பொருள் உண்மை பேசு. ஏறாத தில்லை கொடியை இயற்றியது கொடிய கவி. சமய கொள்கைகளை கூறி வேற்று சமய கொள்கைகளை வேறுபடுத்தி விளக்கும் நூல் நெஞ்சு விடுதூது. தச்சரியங்களை விளக்குவது உண்மை நெறி விளக்கம். அதே அந்த நூல்கள் எழுதுவங்க பேர் மறக்காமல் தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப நல்லது. நெஞ்சு விடுத்துவதை எழுதியவர் யார்? உண்மை நெறி விளக்கத்தை எழுதியவர் யார்? ரொம்ப முக்கியம். அடுத்து சிவஞான போதத்தின் அடுத்தபடியாக திகழ்ந்தது சிவஞான போதத்தை தழுவி எழுதப்பட்ட பொருந்த நூல் சிவஞான சித்தரியர். சமயங்களை எவ்வாறு பார்க்கலாம்? 4ஆக பார்க்கலாம். ஒவ்வொரு ஒரு பொருள் உண்டான அறிவதற்கான அளவைகள் காண்டல், கருதல், நூலவை. புத்தர் என்ற சொல்லிற்கு டேஸ் என பொருள் அறிஞர். சரியான விடை அதாவது வந்து சிவன் ஆந்தாதி முந்தன். அடுத்தது 25 தத்துவம் புருடன் என்று கூறுவது சக்கியம். அந்தவத்தை பரப்பியவர் சங்கரர். அடுத்தது வைசிரேக பொருள் எத்தனை? 16. வைசிரேஷம் என்ற தர்மத்தை இயற்றியவர் கணநாதர். ஆன்ம சுத்தியை பற்றியது யோக பாரதம். சந்தனம், அருகு, வெண்கடுகு, விளமிச்சை இந்த 4 பொருட்களும் நீரில் கரைந்து இடக்க வேண்டும். இதற்கு பெயர் பத்தியம். பத்தியம்.
நீரில் எக்காய், கிராம்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், நாவற்பழம், ஜாதிக்காய், குங்குமப்பூ உள்ளிட்ட 8 மருந்தை ஏற்றி இதன் பெயர் என்ன? ஆசம நியமம். ஆசம நியமம் எத்தனை? அதே மாதிரி பச்சமம் எத்தனை? இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கேன். அடுத்து பாருங்கள், துபாம் காணப்படுவது சாம்பிராணி புகைத்தல். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னும் நிறையா இருக்குது. 80 கேள்வி. அடுத்து வர பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 எல்லாமே தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா 80 கேள்விக்கு சரியாக பதில் சொல்லலாம். ஓகே என்பதை நான் சொல்லிக்கிறேன். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி எடுப்ப TNPSC Mathivanan BMKDC. நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம், வெல்வது நாம். ஓகே.